அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலும் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். திருச்செந்தூர் வேலவனே. திருச்செந்தூர் முருகனுக்கு மனமார்ந்த நன்றி, காட்சி கொடுத்த முருகனுக்கு. சரிங்க, நீங்கள் என்னங்க சொல்ல போகிறீங்க? நான் ஏற்கனவே சொன்னது தான். திருவிளையாடல் படத்தில் எம்ஜிஆர் நடித்த, இது சிவாஜி கணேசன் நடித்த படத்தில் தருமி வந்து கோவிலில் போயிட்டு புலம்புவார். அப்பா என் எதிர கிடைக்க மாட்டேன், எங்கள் அருள் கொடுக்க மாட்டேன், போக மாட்டேன், வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவார். ஆனால் அவருக்கு கடவுள் நேரில் வந்து சொன்ன தோன்றி அவதாரம் எடுத்து வந்தப்போ மனித ரூபத்தில் வந்து நிற்பார். அவர் நம்பவே மாட்டார். நீங்கள் நல்லவங்க, நீங்கள் நல்லவங்க, யாருக்கும் கெடுதல் செய்யாதவங்க, நீங்கள் வந்து ஒரு புழு பூச்சி கூட துரோகம் நினைக்காத ஆள், அப்பா அம்மாவை நல்லா நான் சோறு போட்டு நல்லா காப்பாற்றுறேன், நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலை, நான் லஞ்சம் வாங்கலை, அந்த மாதிரி ஆள் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இது பிரபஞ்சம் கொடுக்கறது உங்களுக்கு எதிர கொண்டு வந்து சேர்க்குற விஷயங்கள் எல்லாமே அந்த கடவுள் நல்ல விஷயத்தை எடுத்து வந்து சேர்ப்பார். தவறான விஷயத்தை எப்படி உங்களுக்கு எடுத்து வந்து சேர்க்க முடியும்? அவர் வாய்ப்பே இல்லையே. கடவுளே டைரெக்டாக வந்து அந்த அவதாரம் எடுத்து வந்து உங்கள் எதிர நிற்பாரெல்லாம் ஆசைப்படாதீங்க. மனித ரூபத்தில் தான் வருவார். இதுதான் பிரபஞ்ச சக்தி. சரியா? பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு எப்படி வேணாலும் உங்களுக்கு செயல்படும். மனித ரூபத்தில் வரலாம். யாரோ ஒருத்தர் நீங்கள் போய் நடந்து போயிட்டே இருப்பீங்க, ஏதோ ஒன்று திங்க் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. போகிற வழியில் ஒருத்தன் ஏதோ சொல்லிகிட்டு இருப்பான், தம்பி வேலையை பார்த்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன். நாங்கள் ஒரு குரூப்பில் வந்து ஒரு விஷயத்த ஒரு வாஸ்து விஷயமாக பேசிகிட்டு இருக்கோம். அதில் நான் என்ன சொன்னேன், ஒரு இந்த தண்ணிலாம் திருடி விற்கிறாங்கல்ல, தண்ணி திருடுறாங்க, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் ரேஷன் அரிசிலாம் திருடி விற்கிறாங்க. ஒரு சிலரை வந்து அதனோட பலனை கடவுள் கொடுக்குறாரு, அவங்க சந்ததிகள் அவர்கள் அனுபவிக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் நிறைய நடக்குது, நம்ம பார்த்துருக்கோம். ஒரு வீடை வந்து நான் பார்க்குறேன், வாஸ்து ரீதியாக தான் நான் அந்த வீட்டை நான் அனலைஸ் பண்ணுறேன். அவங்க தண்ணி வந்து கவர்மெண்ட்டு தண்ணி வந்து திருடி விற்கிறாங்கன்னு வச்சுக்கலாம்.
அவங்க எதுவும் காட்டுற மாதிரி தெரில. அதுக்காக தான் நான் அந்த குரூப்பில் போட்டிருந்தேன். நம்ம நண்பர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு அம்மா சொல்கிறாங்க, அந்த ஆண்டாலே எனக்கு சொன்ன மாதிரி இருந்தது. உண்மையிலே இந்த 15 நாள் நான் வீடியோவே போடல, எனக்கு சுத்தமாக நேரமே இல்லை. அவ்வளோ டைட்டு ஒர்க்கு, ஷெடியூலில் இவ்வளோ டைட்டான ஒரு ஷெடியூலில் நான் வேலை பார்த்ததே இல்லை. இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆச்சு. இன்றைக்கி தான் அவ்வளோ டைட் ஷெடியூல். அந்த ஷெடியூலில் நான் அந்த விஷயத்தை எனக்கு தேவையே இல்லை. நான் அந்த குரூப்பில் அதை பற்றி போட்டிருந்தேன். அவங்க ஏன் கடவுள் தண்டனையே கொடுக்காம இருக்கு, அந்த மாதிரி பண்ணுறாங்களே அப்படின்னு ஒரு அம்மா சொன்னாங்க. பளிச்சு தவடல் அடித்து, அந்த ஆண்டாலே தவடல் அடித்து சொன்ன மாதிரி இருந்தது எனக்கு. தம்பி உன் வேலையை பார்த்து போப்ப, கடவுள் அவன் பார்த்துப்பான், உன் வேலையை பாரு அப்படின்னு அந்த அம்மா பதில் போட்டிருந்தாங்க. அது யதார்த்தமாக போட்டிருப்பாங்க. நான் அதை எப்படி எடுத்துக்கிறேன்னா, அந்த கடவுளை வந்து எனக்கு பல ஆள் செவுத்தில் அடித்து செவுல்லே ரெண்டு அடித்து சொன்ன மாதிரி இருந்தது. நமக்கு இருக்க நேரம் இல்லை, மூச்சு விட கூட நேரம் இல்லை, நம்ம டைம் ஷெடியூல் கரெக்டாக போயிட்டுருக்கு. இந்த கண்டதில் பற்றி யோசித்து எதுக்கு நம்மளோட டைம் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு அடித்து புரிய வச்ச மாதிரி இருந்தது. நீங்கள் நல்லவங்க அப்படின்னா நல்ல விஷயங்கள் தேடி வரும். அதை நீங்கள் பிடிச்சிக்கணும். நீங்கள் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த கட்டம் நீங்கள் போக முடியாது. கடவுள் வந்து காட்டி தான் கொடுப்பாரு, எத்தனை வந்து ஊட்டி கொடுக்க மாட்டார். சரிங்களா? அப்போ எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு வேலை வாய்ப்பு தேடிட்டு போகிறேன்னு வச்சிங்களேன், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கிடைக்கும். இருக்கிற வேலையை வச்சு தக்க வச்சுக்கிட்டு எப்படி நீங்கள் அங்கே பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, எப்படி அங்கே ஒர்க் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் வந்து அந்யோன்யமாக அந்த வேலைக்கு உண்மையாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்றத பார்த்து தான் உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சின்றது வரும். நீ இங்கேயே ஏனோ தோணோ ஏனோ தோணோ, நான் இந்த ஆஃபீஸ் எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த கம்பெனி பிடிக்கல, இந்த டீம் லீடர் பிடிக்கல, எனக்கு அந்த சூப்பர்வைசர் பிடிக்கல, எனக்கு இந்த கம்பெனி சிஸ்டம் பிடிக்கல, பாத்ரூம் சரியில்லை, கேட்டு சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை நொட்டை சொல்லின்னு உட்காந்துருப்பான். பிடிக்கலையா எதுக்கு நீ உள்ளே வர, போயிடு. வேற ஒருத்தன் எவனோ பிடிச்சவன் வருவான்ல, அவன் பசி கொலை பசியில் இருப்பான். நீ துண்ணு புட்டு நல்லா புளியாப்பம் வர அளவுக்கு நீ சாப்பிட்டுக்கிற. உனக்கு அதுக்கப்புறம் நான் என்ன தான் நான் பஞ்சாமிரதத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்தாலும் உனக்கு அது பிடிக்காது. கொலை பசியில் இருப்பான், சாப்பிட்டு 2 நாள் ஆகிருக்கும், தள்ளி விட்ட கீழே பொத்துன்னு விழுந்துருவான். அதுமாரி தட்டு தடுமாறி வருவான். அவனுக்கு நீ பழைய சோறு எடுத்து போட்டு பாரு, தேவாமிரதமாக சாப்பிடுவான். அதை அவனுக்கு யூஸ் ஆகும். சரியா? அதனால் நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்றத மெயின் முக்கியம். நம்ம இருக்கிற இடத்துல நம்ம பிடிச்சியே பிடிக்கும் ஒரு வேலை செய்கிறோம்னா அதை பிடிச்சி இன்வால்மெண்ட்டோடு நீங்கள் செஞ்ச அப்படின்னா சக்ஸஸ் உன்னை தேடி வரும்.
நீ பிடிக்க கடைசி நாளாக கூட இருக்கலாம், உன்னோட ஆஃபீஸ் வேலை செய்கிற கடைசி நாளாக கூட இருக்கலாம், பிடிச்ச அந்த வேலையை செய்யணும். கடைசி அந்த நிமிஷம் வரைக்கும் நமக்கு ஒரு ரூபாய் சம்பளம் வருது இல்லையா, நம்ம பிடிச்ச வேலை செய்யணும். நம்ம ஒரு விவசாய வேலைக்கு போகிறோம், களை வெட்டுறதுக்கு கூலிக்கு களை வெட்ட போகிறோம்னு வச்சுக்கோங்க. 9 மணிக்கு நம்ம டைம் முடியுது அப்படின்னா 8:59 வரைக்கும் இன்வால்மெண்ட்டோடு அந்த ஒரு நல்லா வேர்க்கடலை செடியாக இருந்தாலும் அந்த களை புல்லு இல்லாமல் நல்லா மண்ணை அணைச்சி விடணும், நம்ம களை வெட்டி கொடுக்கணும், அந்த கழனிக்காரங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆத்மார்த்தமாக அந்த வேலையை செய்யணும். அப்போ தான் நீ இங்கே அந்த எண்ணம் தான் உன்னை அடுத்த கட்டத்தில் பிரபஞ்சம் உன்னை கொண்டு போய் சேர்க்கும். நல்ல விஷயங்கள் உன்னை தேடி கடவுளை உன்னை ரொம்ப பிடிச்சி போயிடும் கடவுளுக்கு. கடவுளை பாருங்கள், மனிதனை படைச்சிருக்காரு, மிருகத்தையும் படைச்சிருக்காரு, பாம்பு படைச்சிருக்காரு, பல்லி படைச்சிருக்காரு, கொசு படைச்சிருக்காரு. நம்ம கொசு அடிக்கிறோம், ஏன் தான் அந்த கொசு தொல்லை பண்ணுது, கொசு அடிக்கிறோம். புழு பூச்சி எல்லாத்தையும் படைச்சிருக்காரு, தாவரங்களை படைச்சிருக்காரு. இதெல்லாம் எதுக்காக படைச்சிருக்காரு? ஏதோ காரணம் இல்லாமல் காரியங்கள் இல்லை. நம்ம சுற்றி அது எல்லாம் இருக்கணும். அது எதுவுமே இல்லை நம்ம எப்படி உயிர் வாழ முடியும்? அதுக்காக தான் நான் என்ன சொல்கிறேன்னா, கடவுள் வந்து அப்படியே டெக்கரேஷன்லாம் பண்ணி மேஜிக்கெல்லாம் பண்ணிட்டு நம்ம எதிர வந்து நம்ம தோன்றணும், அப்போ தான் நான் ஏற்றுப்பேன். சும்மா சாதாரண தெருவில் போகிற வரலாம் சொன்னால் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னா உன் தலையில் நீ ஏன் மண் வாரி போட்டுக்கிறது? அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய கம்பெனி, சோப்பு கம்பெனி, நல்லா மார்க்கெட்டை வந்து செம்ம பீக்கில் போகுது, நல்லா அடி மட்டத்தில் இந்த கம்பெனி டாப்பில் போகுது. டாப்பில் போயிட்டுருக்கப்போ திடீர்னு என்ன ஆச்சு, அந்த கம்பெனியை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல ஒரு ப்ராப்ளம் வருது. அதனால என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, கம்பெனி அப்படியே அடி மட்டத்துக்கு அப்படியே மறுபடியும் டவுன் ஆகுது. அந்த கம்பெனி இன்ஜினியர்ஸ் எல்லாரும் சூப்பர்வைசர், மேனேஜர், இந்த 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 டிபார்ட்மெண்ட் ஹெட், அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட், படிச்சவங்க எல்லா சிஇஓ கூப்பிட்டு உட்கார வச்சு அப்படியே ரூம் காலையில் வந்து டிஸ்கஷன் பண்ணுறாங்க. இது என்ன பண்ணலாம், அதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம், எப்படி போகலாம், இது இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுறது தெரியலையே, இது ஏன் நம்ம கம்பெனி இப்படி போச்சு, என்ன காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சோப்பு வந்து அது ஆட்டோமேட்டிக் மிஷின். சோப்பு வந்து கவரில் போயிட்டு விழும், அந்த பேக் பண்ணி அதை அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு அப்படியே பேக் பண்ணி பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. பாக்ஸில் அது ஆட்டோமேட்டிக்காக மிஷின் பேக் பண்ணி அனுப்பிச்சிடும் அந்த சோப்பு கம்பெனி. அதில் ஒரு பாக்ஸ் மட்டும் சோப்பு இல்லாமல் வெறும் அந்த கவர் இருக்கு இல்லையா, சோப்பு கவர், அந்த கவர் மட்டும் அப்படியே பேக் பண்ணி அப்படியே போயிடுது. சோப்பு போய் அது உள்ளே விழல, வெறும் கவர் மட்டும் போய் விழுந்து போகுது அந்த பாக்ஸில். இதனால் என்ன ஆகுது, ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் கிட்டத்தட்ட இது இந்த மாதிரி ஒரு ஒரு பாக்ஸ் வந்து சோப்பு இல்லாமல் வெறும் காகித டப்பா மட்டும் இருக்குது.
இது எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. இந்த கம்பெனிலேருந்து வர இது வந்து ஒரு சோப்பு இல்லாமல் வருதுன்னு பேர் கெட்டு போச்சு. இதுதான் டிஸ்கஷன். இதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம்? மிஷினை என்னென்ன ஜப்பான் ஜெர்மன்லேருந்து மிஷின் கொண்டு வரான், அப்போ ஆப்பிரிக்காலேருந்து இன்ஜினியர் கொண்டு வரான், அமெரிக்காலேருந்து இன்ஜினியர்ஸ் கொண்டு வரான். அதை போட்டு அனலைஸ் பண்ணுறான். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அது எப்படி ஸ்டாப் பண்ணலாம்? இன்ஜின் மிஷினை மாற்றுறான், துடைக்கிறான், கழட்டுறான், இன்ஜின் புது மிஷினை கொண்டு வந்து இறக்குறான். அதை கண்டுபிடிக்க முடியல, ஸ்டாப் பண்ண முடியல. காலையிலேருந்து டிஸ்கஷன் கிட்டத்தட்ட போயிட்டே இருக்குது ரெகுலராக. இது ஒரு வாரமாக இந்த மீட்டிங் போகுதுப்பா. எல்லாம் படித்தவர்கள், மெத்த படித்தவங்க, கோட் ஷூட் போட்டவங்க, டை கட்டினவங்க, நல்லா டிஸ்கஷன் பண்ணால் எப்படி பண்ணலாம் மண்டையை போட்டு ஒழுத்திக்கிறாங்க. அங்கே ஆஃபீஸ் பாய் ஒருத்தர் வேலை செய்வார்ல, அவர் அப்பப்போ தண்ணியை தண்ணி கொடுத்துட்டு போவார். அவருக்கு தண்ணி கொடுத்துட்டு, ஐயா காலையிலேருந்து ஏதோ நிறைய ரெண்டு மூணு நாளாக பேசிக்கிட்டே இருக்கீங்க, என்ன என்ன விஷயங்க ஐயா, என்ன ஆச்சு அப்படின்னு. எப்பா அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது பண்ணி பாப்பா அப்படின்னு அந்த ஓனர் சொல்லிட்டார். இல்லைங்க சார், தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் நான் கேட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு அவர் ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப ஏழை இல்லையா, ஆஃபீஸ் பாய் இருக்கு என்ன பண்ணுவார் பாவம் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து வெறும் கவர் மட்டும் ஒன்று போகுது, சோப்பு அதில் போய் விழ மாட்டுது, பேர் கெட்டு போச்சு கம்பெனி பேர், இதனால் ப்ரொடக்ஷன் சேல்ஸ் பாதிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சார் சிம்பிள் சார், இது எதுக்கு சார் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? ஒன்றும் இல்லை சார், அந்த சோப்பு பேக் ஆகி அந்த ட்ரேயில் போகுது இல்லையா, அந்த செயினில் அங்கே ஒரு டேபிள் ஃபேன் எப்பவுமே வச்சுருங்க சார், சோப்பு எல்லாம் காலி கட்டை தானே போய் கீழே போய் விழுந்துற போகுது. அச்சாம் பாரு எங்கள் ஆள். இதுதாங்க யார் சொல்கிறாங்கன்ற விஷயம். கடவுளை வந்து இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்களாம் பார்க்காதீங்க, ஆளை பார்த்து இடம் போடாதீங்க. சொல்கிற விஷயம் நமக்கு பொருந்துதா? நீங்கள் நல்லவங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல விஷயம் உங்களுக்கு தேடி வரும். நீ கெட்டவனா உனக்கு கெட்ட விஷயம் தான் உனக்கு தேடி வரும். நீ நல்லவன் தானே, நீ யாரும் கெடுதல் செய்ய மாட்டல்ல, கெடுதல் செய்யாதவன் தானே, அப்பா அம்மா சோறு போட்டவன் தானே, அண்ணன் தம்பிங்களை பார்த்துக்கணும் தானே, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலைல்ல, லஞ்சம் வாங்கலைல்ல, பிரபஞ்சம் நிலம் நீர் நெருப்பு காற்று என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சம் அந்த பஞ்சபூதத்தை இது திருடலை இல்லை. அப்போ நல்ல விஷயம் தேடி வரும் உனக்கு ஆட்டோமேட்டிக்காக. அது யார் வந்து கோட் ஷூட்லாம் போட்டு வந்து சொன்னால் தான் நான் ஒத்துப்பண்ணு ஏற்றுக்காதீங்க. ஒரு சாதாரண ஆஃபீஸ் பாய் சொல்லிட்டு போன ஒரு டேபிள் ஃபேன் வைங்க, வேலை முடிஞ்சு போச்சு, சோப்பு இல்லைன்னா கவரை போய் கீழே விழுந்துற போகுது. அப்போ கம்பெனி டாப்பு அப்படியே அழகாக ஆகிப்போச்சு. இத்தனை பேர் ரூம் போட்டு நல்லா பேசினா, மிஞ்சி மிஷினை கொண்டு வந்து மாற்றினா போனா வந்தான், என்ன சாதாரண ஒரு ஆஃபீஸ் பாய் சொல்லிட்டு போயிட்டான் அந்த ஐடியாவை. இது அவர் சொன்னு நினைக்கிறீங்களா?
கடவுள் வந்து பிரபஞ்சம் வந்து யார் மூலம் எப்படி உங்களால் உங்களுக்கு வரலாம், நல்ல செய்தி வரத்தை நீங்கள் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு அடுத்த கட்டம் நீங்கள் வந்து மூவ் ஆகணும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையோட வெற்றி பயணம் வந்து அங்கே தான் இருக்குது. நீங்கள் வாய்ப்பை நழுவ விட்றீங்க, சொல்கிறத கேட்க மாட்டேன், அடம் பிடிச்சிக்கிட்டே நான் வந்து கடவுளே வந்து நிற்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது. இந்த காலத்தில் கடவுள் வந்து நேரில் வரமாட்டார், மனித ரூபம் மூலம் ஏதோ ஒரு அறிகுறி தான் நமக்கு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் நீங்கள் வந்து பிடிச்சிக்கிட்டு அடுத்த கட்டம் போகணும். அதுக்காக உங்களுக்கு கனிவான தகவல், நீங்கள் நல்லவங்கன்னா நல்ல விஷயம் உங்களுக்கு தேடி வரும், பிடிச்சிக்கோங்க, அதை வச்சுட்டு முன்னுக்கு வாங்க. சரிங்க, இதுவே ரொம்ப நேரம் 12 நிமிஷம் ஆகிடுச்சு. சரி, நாங்கள் புதுசாக திண்டிவனத்தில் ஒரு சைட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். 40 ஏக்கரில். ஏற்கனவே ஒரு 200 ஏக்கர் போட்டு முடிச்சிட்டோம். சேல்ஸ் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு, சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஆமாம், அது பக்கத்துலேயே ஃபேஸ் 2ன்னு சொல்லிட்டு 40 ஏக்கரில் பண்ணியிருக்கோம். சைட்டு சும்மா பிரம்மாண்டமாக இருக்கும். நீ உடனே வீடு கட்டலாம். சைட்னா சைட்டு எங்கள் கம்பெனி சைட்டு தான். வந்து பாருங்கள். திண்டிவனத்திலேருந்து மரக்காணம் வழியாக பாண்டிச்சேரி போகிற ரூட்டு ஈஸியாக. பிரம்மதேசம் என்ற ஊரில் சைட் லான்ச் பண்ணியிருக்கோம். வந்து பாருங்கள், எடுத்து வைங்க. வாஸ்து பலம் பொருந்திய வீட்டு மனை. வாஸ்துல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் சொல்லுங்கள், நல்ல மனை நான் சூஸ் பண்ணி கொடுக்குறேன். இல்லைங்க, நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க, நல்லா ஓகே, இடம் நல்லா இருந்தால் ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் பார்க்குறேன். சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கும் அந்த இடம், பிரமாதமாக இருக்கும். ஒரு பெரிய மாநகரமே அங்கே உருவாகுது. யோசிச்சு பாருங்கள். 250 ஏக்கரில் ஒரு பிளாட் போட்டு விற்று சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வீட்டு மனை போட்டு கவர்மெண்ட் டெசர்ட்டில் ஏற்றியாச்சு. அந்த இடத்துல இதுக்கப்புறம் விவசாயம் பண்ண முடியுமா? அந்த இடத்துல ஃபேக்ட்ரி கட்ட முடியுமா? அப்போது மக்கள் குடியிருப்பு பகுதின்னு ஒரு இடத்த ஒதுக்கியாச்சு. ஒரு ஃபுல்லாக ஒரு ஏரியா, ஒரு ஊர், அது ஒரு ஊரே. நாளைக்கு ஃப்யூச்சரில் அது மிகப்பெரிய மாநகரமாக இருக்கும், மிகப்பெரிய மாநகரமாக இருக்கும் அந்த ஏரியா மட்டும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு பெஸ்ட்டு பிளான் வாங்கி வைங்க. அப்படியே வாங்கி வச்சு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கொடுத்து பாருங்கள், நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி இருக்கும் அந்த இடத்துல. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி ஃபேக்ட்ரி, 1000 பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. முந்திரி கம்பெனி இருக்குது. நம்ம சைட்டு உள்ளே தான் அவங்க வழியே போகணும், அந்த மாதிரி இருக்குது. சுற்றி கிராமங்கள் இருக்குது, ஏடிஎம் வசதி இருக்குது, பேங்க் இருக்குது, தாசில்தார் ஆஃபீஸ் இருக்குது, எல்லா போக்குவரத்து வசதி எல்லாம் இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
82485815550 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை சைட்டை கூட்டு போய் சண்டே அன்றைக்கி காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு திண்டிவனம் அங்கெல்லாம் வேணாம், இங்கே செங்கல்பட்டில் இருந்தால் சொல்லுங்கள். நமக்கு செங்கல்பட்டுலேயும் இருக்குது, மதுராந்தகத்தில் இருக்குது, மேல்மருவத்தூரில் இருக்குது, அச்சரப்பாக்கத்தில் இருக்குது, தேவனூரில் இருக்குது, செஞ்சி போகிற ரூட்டில் காலேஜ் ரோட்டில் இருக்குது, ஈசிஆரில் இருக்குது, குன்றத்தூர் சோமங்கலத்தில் இருக்குது, ரெடில் சோழவரத்தில் இருக்குது, திருப்பதி போகிற ரூட்டில் ஊத்துக்கோட்டை சென்னேரி என்ற ஊரில் ஃபார்ம் லேண்ட் இருக்குது. ரெட் சாண்டல் வுட்டு மரம் நட்டு வச்சு மரம் ஆள் ஹைட்டு மேலே வளர்ந்துருக்கு. மரத்தோடு சேர்த்து பத்திரப்பதிவு அடங்கல் ஏற்றி கொடுக்குறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல விஷயம் தேடி வரும் உங்களை. நீங்கள் நல்லவங்க அப்படின்னா நீங்கள் பார்க்குறப்போ இந்த விஷயம் நல்ல விஷயம் கிடைச்சது அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. கடவுளை என்னை வந்து சீக்கிரமாக எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போயிட்டான், எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போயிட்டாங்க. நல்ல விஷயம் எனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை. பகவான் ஆண்டாள் பி சொக்கலிங்கன்ற ஒரு மாமனிதரை என் கடவுளுக்கு என் கண்ணில் காமிச்சார். நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன் அவரை. நான் ஏதோ வீடியோ பார்த்துட்டே இருக்கிறப்ப அவர் பார்த்தேன். கடவுள் எனக்கு அந்த வீடியோ அவனுக்கு வந்தது. நான் அவரை பார்த்தேன். அதை பார்த்து தான் அந்த வாஸ்துன்ற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு மனிதனுடைய வாழ்வியல் முறையை தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் உழைப்பால் கவர்மெண்ட்டில் சாப்பாடு செஞ்சு போடுறாங்க இல்லையா, சத்துணவு, அவங்களுக்கு மகனாக பிறந்த சக்திவேல் மிக மாமனிதர். சின்ன அடிமட்டத்திலிருந்து இன்னைக்கு பிரம்மாண்ட வளர்ச்சி, உழைப்பில் உழைத்து முன்னுக்கு வந்தவர். சினிமாவில் தான் நம்ம பார்த்துருப்போம், ஒரே பாட்டில் ரஜினி பணக்கார ஆகிடுவார், ஒரே பாட்டில் சரத்குமார் வந்து ஹீரோவாக பெரிய தொழிலதிபர் ஆகிடுவார். படத்தில் தான் நம்ம பார்த்துருப்போம். ரியல் லைஃப்பில் ஒரு மனிதரை நான் சந்தித்தேன். அந்த மனிதரை கூட பழகக்கூடிய வாய்ப்பு கடவுள் எனக்கு அமைச்சு கொடுத்தாரு. பயணிச்சிட்டு இருக்கேன். ஐஏஎஸ் படிக்கலான்னு ஆசைப்பட்டேன், படிக்க முடியல. மிக புண்ணியவான் இறையன்பு ஐஏஎஸ் உங்களுக்கு தெரியும், ரிட்டையர்டு. அவரெல்லாம் என்னால் பார்க்க முடியுமான்னு நினச்சேன். தோ பக்க க்ளோஸில் என் கண்ணு எதிரோ ஒரு பக்கத்தில் ஒரு 2 அடி தூரத்தில் அவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு. அவர் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு, கிளாஸ் அட்டன் பண்ணக்கூடிய வாய்ப்பு. மாதம் மாதம் சந்திக்கிறேன். கடவுள் எனக்கு அமைச்சு கொடுத்த வாய்ப்பு பயன்படுத்திக்கிறேன்.
ஆமாம், படிக்க முடியல, ஐஏஎஸ் படிக்க முடியல, படித்த மனிதர் அவருடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுறாரு, அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். எங்கள் அப்பா இருந்தால் அவருடைய அனுபவத்தை மட்டும்தான் எனக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு. ஆனால் பாருங்கள், வாழ்வியல் முறையை எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு மாமனிதர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. எங்கள் அப்பா இல்லைனாலும் ஒரு மனிதர் கொடுத்துருக்காரு. எங்கள் அப்பா இல்லை, வாழ்க்கையில் உழைத்து முன்னுக்கு வந்த ஒரு மாமனிதர் சக்தி வேலை கொடுத்துருக்காரு பிரபஞ்சம், ஏற்றுக்கிட்டேன். எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா இல்லை, ஆனால் இறையன்பு ஐஏஎஸ் ட்ரைனிங் எடுக்கிறோம், கொடுத்துருக்காரு கடவுள், பிடிச்சிக்கிட்டேன். எங்கள் அப்பா.